முகேஷ் அம்பானியின் மகன் ஆனந்த் அம்பானியின் திருமண ப்ரீ வெட்டிங் கொண்டாட்டங்கள் அரங்கேறவுள்ள நிலையில் அதில் பங்கேற்கப் போகும் விருந்தினர்களின் லிஸ்ட் வாய்ப்பிழக்க வைத்துள்ளது. அதுகுறித்து விவரிக்கிறது இந்த செய்தி.
ரிலையன்ஸ் என்ற சாம்ராஜ்யத்தை கட்டிக்காத்து வளர்த்து வரும் முகேஷ் அம்பானி உலக பணக்காரர்களின் வரிசையில் பதினோராம் இடத்தில் உள்ளார். குடியிருக்கும் பங்களா தொடங்கி பறக்கும் விமானம் வரை பார்த்து பார்த்து பிரம்மாண்டத்தின் உச்சத்தை வெளிப்படுத்தும் அம்பானி வீட்டு விசேஷத்தை மட்டும் சும்மா விடுவாரா? பத்திரிகை தொடங்கி பந்தி வரை திருமண வைபவத்தில் இடம்பெறும் ஒவ்வொரு நிகழ்வுகளும் இந்தியாவின் ஆக சிறந்த அம்சங்கள் அத்தனையும் இடம்பெற்றுவிடும். அந்த வகையில் உலக பணக்காரர்களே வியந்து போகும் அளவிற்கு விழா ஏற்பாடுகளில் அதகலப்படுத்துவது அம்பானியின் ஸ்டைல். அதன்படியே தனது மகன் ஆகாஷ் அம்பானி மற்றும் மகள் இஷா அம்பானிக்கும் பிரம்மாண்டமாக திருமணம் செய்து வைத்தார். இந்த நிலையில் இளைய மகனான ஆனந்த் அம்பானிக்கும் குஜராத்தை சேர்ந்த அவரது காதலி ராதிகா மெர்சென்ட்டிற்கும் கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. இருவருக்கும் வரும் ஜூலை மாதம் திருமணம் நடக்க உள்ளதாக கூறப்படும் நிலையில் மார்ச் மாதமே ப்ரீ வெட்டிங் கொண்டாட்டங்கள் தொடங்க உள்ளன. முதலில் மார்ச் ஒன்று முதல் மூன்றாம் தேதி வரை குஜராத் ஜாம் நகரில் பல பார்ட்டிகளை ஏற்பாடு செய்துள்ளது அம்பானி குடும்பம். இந்த பார்ட்டிகளில் உலக அளவிலான விஐபிகளும் விவிஐபிகளும் பங்கு பெறப் போவதாக கெஸ்ட் லிஸ்ட் வெளியாகியுள்ளது. அதன்படி மெட்டா நிறுவன சிஇஓ மார்க் ஜுகர்பர்க், மைக்ரோசாப்ட் இணை இயக்குநர் பில்கேட்ஸ், டெட்பிக் C E O Morgan Stanley, Disney C E O Bob Iger உட்பட முன்னணி நிறுவனங்களின் சிஇஓக்கள் வருகை தரவுள்ளதாக கூறப்படுகிறது. அத்துடன் டிரம்பின் மகள் இவாங்கா ட்ரம்ப், கத்தார் பிரதமர் Mohammed bin Abdul Rahman bin Jassim Al Thani உட்பட உலக அரசியல் தலைவர்கள் பலரும் பங்கேற்க உள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது. இவர்கள் அனைவரையும் வாடகை விமானம் மூலம் குஜராத்திற்கு வரவழைக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இத்தகைய பெரும் பணக்காரர்களுக்கு ஏற்ப தடபுடல் ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. இந்த மூன்று நாள் நடக்கும் ப்ரீ வெட்டிங் கொண்டாட்டத்திற்கு ஒன்பது பக்கம் கொண்ட அழைப்பிதழ் வழங்கப்பட்டுள்ளது. ஈவினிங் இன் எவர்லேண்ட், மேலா ராக் என விதவிதமான பெயர்களில் பார்ட்டிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இதில் ஒவ்வொரு பார்ட்டிக்கும் தீம், டிரெஸ் கோட் குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆக மொத்தத்தில் ஜாம் நகரிலேயே ஜாம் ஜாம் என ப்ரீ வெட்டிங் கொண்டாட்டங்களை நடத்தவுள்ளனர் அம்பானி குடும்பத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.